Chitra's Samayal.
நான் உங்கள் Chitra. Chitra சமையலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஹெல்த்தியான உடம்புக்கு நன்மை தரக்கூடிய சத்தான உணவை பற்றி தான் Chitra சமையலில் வரும். நிறைய பேர் எங்கள் சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டுறீங்க. உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் அண்ட் கமெண்ட்ஸ் தான் என்னை இன்னும் நிறைய மோட்டிவேட் பண்ணும். அதனால் மறக்காமல் Chitra சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உணவே மருந்து.
ஸ்கூலெல்லாம் ரீஓப்பன் ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகள் நாம் என்ன செஞ்சு கொடுக்கலான்னு எல்லாம் நினைப்போம். நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். வெண்டைக்காய் சாதம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்கவும் விரும்பி மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம். வெண்டைக்காய் இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நூறு கிராம் நூறு கிராம் அரிசி வேக வச்சு இந்த மாதிரி புழு புழுன்னு ஆற வ ஆற வச்சு எடுத்துக்கணும். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், வரமிளகாய் அஞ்சு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். புளி பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். முதல்ல நம்ம வெண்டைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் போட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அந்த பிசு பிசுப்பு போகிறதுக்காக தான் நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிறோம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காவும் வெந்துடும்.
இப்போ வெண்டைக்காய் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாம். கேஸில் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். கொஞ்சம் பொரியட்டும். இது கூட வெங்காயம், வரமிளகாய், போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக பொன்னிறம் ஆகட்டும். அது முடிய கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் அது கூட போட்டுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு வாட்டி கலக்கிக்கலாம் அதை. இது கூட புளி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது ஊற்றுறதுனால இன்னும் சுவையாக இருக்கும் வெண்டைக்காய் சாதம். அதனால் நம்ம ஊற்றுக்கிறோம்.
போட்டு கலந்துட்டு நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. ஒரு கலர் கலரிடலாம் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் சாதத்துக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றினா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு போது. அடுத்து நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதோட கலரி விட்டுக்கலாம். அடுப்பை நம்ம சிம்மில் தான் வச்சுக்கணும். சூப்பராக வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரெடி ஆயிடுச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இதே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த வெண்டைக்காய் சாதம் நம்ம பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra's Samayalukku லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chitra's Samayalukku லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.